Udhayanidhi எங்கள் எதிர்காலம் வருங்காலம்ங்கிறான். அப்ப நீ Udhayanidhiக்கே நாட்டை கொடுக்க தயாராயிட்ட. அந்த நிலையெல்லாம் வரணும்னு வச்சுக்க சாவும். ஆனா உங்களை எல்லாம் கொன்னுட்டு தான் சாவும். 9 லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு நீயே கடங்கார போய் இந்த மயிராச்சுன்னு செத்து போயிடுவான். அவன் கடற்கரையில் வேற இந்த வெண்ணெயில புதைக்கணும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
இந்த வெண்ணெயை கடற்கரையில போய் படுத்தாதான் அப்படியே தூக்கம் பாப்பா புதைக்கணும் அவங்கள. அடே, ஒரு நாள் ஒரு பொழுது பேத்த அந்த சமாதியை தூக்கி போடல நான் பிரபாகரன் மகளடா. நான் 26ல உன் ஆட்டத்தை ஒட்ட வாழை நறுக்கி நான் முடிக்கல, பார்த்துக்கிட்டே இரு. Udhayanidhi எங்கள் எதிர்காலம் வருங்காலம்ங்கிறான். அப்ப நீ Udhayanidhiக்கே நாட்டை கொடுக்க தயாராயிட்ட. எப்படி இருக்கு? நாங்க அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் மனு கொடுத்து போராடிட்டு இருக்கணும். முச்சந்தியில் நின்று ஆர்ப்பாட்டம் போராட்டம். அந்த நிலையெல்லாம் வரணும்னு வச்சுக்க சாவும். ஆனா உங்களையெல்லாம் கொன்னுட்டு தான் சாவும். கேவலம் கேவலம். ஒன்றை சொல்ல முடியுமா? இத்தனை ஆண்டுகள் ஆட்சியில் நாங்கள் இதை செஞ்சிருக்கோம். இந்த திமுக அதை விடுங்க, ஐயா கருணாநிதி காலத்தை விடுங்க, ஐயா ஸ்டாலின் வந்த இந்த 3.5 ஆண்டுகளில் நான் இவ்வளவு சாதித்திருக்கிறேன். ஒன்று, 1000 ரூபாய் கொடுத்தது யாரு காசு? உங்க காசா? நீங்க என்ன சேர சோழ பாண்டியர் வம்சமா? உங்க பரம்பரை நிலத்தை எல்லாம் வித்துட்டு எங்களுக்கு கொடுத்தீங்களா? இல்லை என்ன சொல்லுங்க, எப்படி வந்தது இந்த காசு? எங்க காசு? எங்க காசு? என் மாமச்சினும் சித்தப்பன் பெரியப்பன் குடிச்ச கொடுத்த காசுல கொஞ்சம் எடுத்து 1500 கொடுத்து சம அதை செய்றீங்க, அது சாதனைன்னு இருக்கிறீங்க. 9 லட்சம் கோடி கடனை வச்சுக்கிட்டு நீயே கடங்கார போய 1000 ரூபா உனக்கு, என் தங்கச்சிக்கு 1000 ரூபா கொடுத்தா அவ தலையில 1 லட்சம் ரூபா, 1 லட்சம் ரூபா இப்ப கடன் இருக்கு. நீ ஒரு கடங்கார பையன், நான் ஒரு கடங்கார பையன், அம்மா ஒரு கடங்காரி, நீ ஒரு கடங்கார பையன், எல்லாம் கடங்கார பையன். 1 லட்சம் ரூபா அவன் மேல இருக்கு. 9 லட்சம் கோடி. இவன் மயிராச்சுன்னு செத்து போயிடுவான். அவன் கடற்கரையில் வேற இந்த வெண்ணெயில புதைக்கணும். யார? நம்மளை கடங்காரன் நினைக்கணும். இந்த வெண்ணெயை கடற்கரையில போய் படுத்தாதான் அப்படியே தூக்கம் பாப்பா புதைக்கணும் அவங்கள. அடே, ஒரு நாள் ஒரு பொழுது பேத்த அந்த சமாதியை தூக்கி போடல நான் பிரபாகரன் மகளடா. நான் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க நீ ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல படுத்து கிடக்குறான் எல்லா பையனும். நாட்டு விடுதலைக்கு செக்க இழுத்தவன் எங்க இருக்கான்னு தெரியல. நாட்டு விடுதலைக்கு தூக்குறது உங்க என் பாட்டை எங்க படுத்திருக்கான்னு தெரியல. ஏய், பார்த்துக்கிட்டே இரு நீ உன் சேட்டை. 26ல உன் ஆட்டத்தை ஒட்ட வாழை நறுக்கி நான் முடிக்கல, பார்த்துக்கிட்டே இரு.
நானும் ஒரு பெரிய கூட்டத்தை சேர்ப்பேன். எங்க கொள்கை கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு வருகிற எவரா இருந்தாலும் ஏற்போம். என்ன சீமான் கொள்கை? ஏழை பணக்காரன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடின்றி அனைவருக்கும் சரியான சமமான கல்வி. சரமான கல்வி எப்படி? உலகத்தில் கல்வியிலே முதலிடத்தில் இருப்பது தென்கொரியா, இரண்டாவது இடத்தில் ஜப்பான், மூணாவது இடத்தில் சிங்கப்பூர், நாலாவது இடத்தில் ஹாங்காங், அஞ்சாவது இடத்தில் பின்லாந்து. இந்த 5 நாடுகளை தாண்டி தமிழ்நாடு முதலிடத்திலே என்கிற தரத்திற்கு உயர்த்துவது எங்களுடைய கனவு, என்னுடைய விஷன். இங்கே முடியல அமெரிக்காவுக்கு கொண்டு போ, இங்கே முடியல சிங்கப்பூர் கொண்டு போ, அமெரிக்கால முடியல தமிழ்நாட்டுக்கு கொண்டு வா என்கிற நிலையில் மருத்துவத்தின் தரத்தை உயர்த்துவேன். எனக்கு இல்லாத டாக்டரை கொரோனா நேரத்தில் எந்த தனியார் மருத்துவமனை அவனை சேர்த்துக்கிட்டான்? தன் உயிரை பற்றி கவலைப்படாமல் அரசு மருத்துவமனையில் சேர்த்து மருத்துவம் கொடுத்த மாபெரும் மகத்தான மேதைகளடான மருத்துவர்கள், தேவதைகளடா நம் செவிலியர் பெண்கள், சேவை பெண்கள், நர்சுகள் எல்லாரும். அவர்கள் நோய் தொற்று வந்து செத்த எத்தனை நர்சுகள். கல்வி, மருத்துவம், அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம், உலக உயிர்களின் உயிர் தேவையாக இருக்கிற நீரை விற்பனை பண்டமாக மாற்றிய நாடு நாடு இல்லடா சுடுகாடு. இதை மாற்றாமல் நீ எப்படி உன் பிள்ளை விட்டு போவ இந்த ஊர்ல? ஒரு அஞ்சாண்டு உன் அண்ணன்ட்ட இந்த தம்பி தங்கச்சி 5 ஆண்டு இந்த நாட்டை கொடு, எப்படி மாத்தி காற்றேன்னு மட்டும் பாரு. 4500 டிஎம்சி ஆண்டு ஒன்று இருக்கு மழை பெய்யுது. 1500 டிஎம்சி தான் பயன்பாட்டில் இருக்கு. மீதி எல்லாம் அடுத்த நொடி கடல்ல போகுது. 150 டிஎம்சிக்கு முட்டிக்கால் போட்டு கன்னடன்ட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். அந்த நீரை கடலுக்கு போகாமல் தேக்கி நீர் மேலாண்மையில் என் பாட்டன் கரிகால் சோழன் என் மூதாதைகளை முந்தி நான் காட்டல, நீ பார்த்தேரு. நான் 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட்டு கட்ட மாட்டேன், நான் ஏரி வெட்டுவேன். என் ஆத்தால பையன் மறுக்க மாட்டான், வெட்டுறா மகனே அப்படின்னு. வெட்டா 5000 ஏக்கர்ல ஏரி வெட்டினா 50,000 ஏக்கர்ல விவசாயம் பண்ண முடியும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.